வணக்கம். மக்களின் உரிமைக்காக நான் சுப்பிரமணியன். குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் மக்கள் அதிர்ச்சி. அது எங்கே, என்ன விவரம் என்பதை பற்றி பார்ப்போம். சென்னை ராமாபுரத்தில் குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு திட்டம் 2014இல் துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 10 வருஷம் அந்த வேலை நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 2024இல் தான் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு வழங்கினாங்க. இப்போ 2 மாதமாக தான் குடிநீர், அதாவது புதிதாக இணைக்கப்பட்ட குடிநீர் குழாயில் 2 மாதமாக குடிநீர் திறந்து விடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா கழிவுநீர் கலந்து வருது. இது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 154வது வட்டம், அம்பாள் நகர், பாலாம்பிகை நகர், 2 நகர்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. அந்த தண்ணியாவது எல்லா வீட்டுக்கும் சரியாக வருதா, வேகமாக வருதானா அதுவும் இல்லை. பல வீடுகளில் வந்து ரொம்ப ஸ்லோ, அதாவது ஒரு சில வீட்டுங்களில் தண்ணி வரமாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் சிறுக வருது. அதாவது 1 மணி நேரம் விட்டால் கூட ஒரு 4 குடம் 5 குடம் தான் வரும், அந்த அளவுக்கு தான் வருது. அதுவும் பார்த்தாலும் கழிவுநீர், சுத்தமான கழிவுநீர், துர்நாற்றம் தாங்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம். இதை நாங்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது பகுதி பொறியாளர், மெட்ரோ வாட்டர் பகுதி பொறியாளர்கிட்ட நேரடியாக போய் புகார் கொடுத்தோம். தண்ணி அந்த கழிவு நீரை கொண்டு போய் எடுத்துன்னு போய் கொடுத்து புகார் கொடுத்தோம். சரி சார், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி பொறியாளர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் விரைந்து நடவடிக்கை இல்லை. சரி, அதுக்காக தலைமை அலுவலகம் மெட்ரோ வாட்டர் சித்தார்த்தப்பேட்டையில் உள்ள மேலாண்மை இயக்குநருடைய அலுவலகத்தில் நேரடியாக அங்கேயும் புகார் அளித்தோம். இது சம்பந்தமான செய்தி ஆங்கில தி இந்து நாளிதழில் வந்தது. அதை கூட நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதுக்கப்புறமாவது இவங்க துரிதமாக வேலை செய்கிறாங்களான்னு பார்த்தாலும் இல்லை, ஆமவேகத்தில் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் அதை சரி செய்யப்படலை. இன்று கூட இந்த வீடியோவை பார்க்கலாம். இன்று கூட அந்த குடிநீர் வந்து கழிவுநீர் கலந்து வருது, துர்நாற்றம் அப்படியே இருக்குது. அந்த தண்ணியை யாராவது குடிக்க முடியுமா? அது குடித்தாக்கா ஏற்கனவே ஒரு 2 ஒரு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், திருச்சியில் இந்த மாதிரி குடிநீரில் கழிவுநீர் கலந்து வந்தது. அது குடிச்சிட்டதால் அவங்க 4 பேர் இறந்ததாக செய்தியை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மெட்ரோ வாட்டர் நிர்வாகம் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு என்ன ஏனோ தோணுன்னு நடந்துக்கிறாங்க? அது ஏன் வந்து குடிநீராச்சு, அது முறையாக எல்லாருக்கும் வழங்கணும், சீராக வழங்கணும். அதே சமயத்தில் சுத்தமான குடிநீராக வழங்கணும்ல. இந்த தண்ணியை வந்து அதாவது இந்த அலுவலர்கள் யாராவது இந்த தண்ணியை குடிப்பாங்களா? அது என்ன மக்கள்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு கேவலம்? மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எப்படி சத்தாலும் பரவாயில்ல, இது என்ன நியாயம்? மக்களுக்காக தான் அரசு. அரசுல நீங்கள் வேலை செய்கிற மக்களுக்காக சேவை செய்வதற்காக தான் அலுவலர்கள் நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து வந்தாக்கா அதை உடனடியாக சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்திருக்கணும். ரொம்ப ஈஸி, அது சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. எந்த பகுதியிலிருந்து லைன் வருது, எந்த பகுதியில் வந்து கழிவுநீர் வருது, எது வரலும் கழிவுநீர் கலக்காமல் இருக்குது, அந்த இடத்துல தோண்டி பார்த்தாக்கா அந்த இடத்துல கழிவுநீர் கலந்து வர்றது தெரிய போகுது. இது ஒரே நாளில், 2 நாளில், இல்லை ஒரு வாரத்தில் கூட சரி பண்ண முடியும். இதுக்காக கிட்டத்தட்ட 2 மாசமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ இது என்ன மக்கள் தானே குடிச்சு சாவட்டுமே, இவங்களுக்கு தேவை மாத வருமானம் சரியாக வந்துட்டு இருக்கு, மக்கள் எக்கேடு கெட்டால் என்ன அப்படிங்கிற மனநிலை தான் இருக்காங்க போல இருக்கு. விரைந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலம் நம்புகிறோம். பார்ப்போம்.